Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான கிரேவி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து ஒரு 2 உருளைக்கிழங்கு நல்லா மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா தோலெலாம் நீக்கிட்டு இந்த மாதிரி தண்ணியில் நான் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து கொஞ்சம் கருக்காமல் இருக்கும் அப்படின்றதுக்காக. இப்போ இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. ஒரு 4 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ உருளைக்கிழங்கு கிரேவி செய்கிறதுக்கு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானோன்னே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். இப்போ சோம்பு பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே நம்ம பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அப்போ தான் நல்லா பச்சை வாசனை போகும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு பாருங்கள், நல்லா அந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இந்த அளவுக்கு வதங்கினாலே உங்களுக்கு போதும். அடுத்ததாக நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழமான தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு. இப்போ தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம மசாலாவெல்லாம் சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். ரொம்ப வந்து மசியணுன்ற அவசியம் இல்லை. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா கொஞ்சம் வாசனைக்காக நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். இப்போ நல்லா இது வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம ஏற்கனவே மல்லி இலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் அரைச்சோம் இல்லையா, இப்போ அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதோட பச்சை வாசனையும் நமக்கு நல்லா போகணும். அந்த அளவுக்கு நல்லா இதை வதக்கி விடணும். இப்போ நம்ம மசாலா அரைச்சா அந்த ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். காரமெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து அப்படியே பச்சை வாசனை ஓரளவுக்கு நல்லா ஒரு பக்கம் கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன், அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதாவது இந்த உருளைக்கிழங்கை வந்து வறுத்தெடுக்கிற அளவுக்கு மட்டும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். இப்போ எண்ணெய் சூடானோன்னே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி வறுத்து சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். இப்போ நல்லாவே வறுத்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு கலர் மாறினா போதும். பாருங்கள், இப்போ இந்த கிரேவி வந்து நல்லா கொதிக்குது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா அந்த பொட்டேட்டோவை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூடவே நான் ஃப்ரெஷ் பட்டாணி எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா அந்த மாதிரி முளைக்கட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். ஒரு அரை கப் அளவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும் நீங்கள் பட்டாணி சேர்த்துக்கலாம், இல்லை உருளைக்கிழங்கு மட்டுமே சேர்த்து இந்த கிரேவி செய்யலாம். நீங்கள் நமக்கு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லா இருக்குன்றதுனால இந்த அளவோடு நான் தண்ணி நிப்பாட்டிட்டேன். உங்களுக்கு தண்ணி வந்து நீங்கள் கூடவோ குறைச்சவோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டுடலாம். இப்போ மூடி போட்டுட்டு இப்போ வெயிட் போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் நம்ம வச்சு எடுத்துக்கலாம். 2 விசில் வச்சுட்டு இப்போ திறந்துடலாம். பாருங்கள், சூப்பராக கிரேவி ரெடி ஆகிடுச்சு.
இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான உருளைக்கிழங்கு கிரேவிங்க. ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் இது. பாருங்கள், சூப்பரான உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. டேஸ்ட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது சாதத்து கூடவும் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.